அனைவருக்கும் வணக்கம். குழந்தை என்றா அழத்தான் செய்யும், நாயண்டா குலைக்கத்தான் செய்யும். ஆனால் நாங்கள் எப்படி மனிதர்கள், அதுவும் வளர்ந்த மனிதர்கள். அதை விட விசேடம் என்னென்றா, நாங்கள் இருக்கிற நாடுகள் எல்லாம் வளர்ச்சி என்ற நாடுகள். ஒன்று கனடா, இன்னொன்று பிரான்ஸ். ஆம், இன்றைக்கு யாரை பற்றி கதைக்க போறன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஈழ நிசானை பற்றியும் அடுத்தது சுகிர் முல்லையை பற்றியும். அதாவது தயவு செய்து முதல்ல என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு ஒருவருக்கு நான் ஒரு சப்போர்ட்டுக்கு வரையில, நான் நடுவில் நின்று ஒரு சின்ன ஒரு கருத்தை சொல்லிட்டு போகிறேன். அதற்காக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தோச்சு காய போடப்படாது. ஏனென்றால் நாங்கள் வந்து முதல் நீங்கள் என்னதான் கதைச்சு ஈழ நிசான் உண்மையாக சொல்ல போனால் பல நல்ல விடயங்கள் இலங்கையில் செய்து கொண்டிருக்கிறேன், அதை கவனித்து கொண்டு இருக்கிறோம் எல்லாரும். ஆனால் அதே மாதிரி முல்லை, அதாவது சுகிர் முல்லை வந்து ஒரு ஒரு விடயத்தை எடுத்து கதைக்கிறார். அதற்கு உண்மையாக சொல்ல போனால் சிலது வரவேற்கத்தக்க வீடியோக்கள் போடுறார், அருமையாக இருக்குது. மனிதனாக பிறந்தால் இவனும் ஒரு புல விடுவான். நோ படி பெர்ஃபெக்ட். அதாவது ஒருவன் திறமானவன் என்று இந்த உலகத்தில் இல்லை. அதை நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ளணும். ஆனால் அந்த ஒரு சின்ன ஒரு புலையை நாங்கள் பெரிய அளவில் ஊதி பெருசாக்காமல் அதை ஏன் அடக்கி வாசிக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, இப்போ எனக்கு தெரியலை, நான் அதை வீடியோ பார்க்கல, தலைவரை பற்றியோ இல்லை தலைவரை பற்றியோ ஏதோ ஈழ நிசான் குறையா சொன்னேன். ஓகே, சுகிர் முல்லை வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்து அதோட முடிஞ்சுது. அந்த கண்டனம் கட்டாயம் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறது தப்பில்லை. ஆனால் அதுக்கு எதிர்கருத்து அவர் தெரிவிக்கிறது தப்பில்லை. ஆனால் அதோட நிப்பாட்டிட்ட எங்களோட ஆரோக்கியமாக நாங்கள் இருக்க முடியும். ஏன்னா நாங்கள் உண்மையை சொல்ல போனால் எல்லாரும் சகோதரங்கள், எல்லாம் மொத்தமாக இலங்கையை இலங்கையை சேர்ந்தவர்கள். அதாவது புங்குடுதீவோ இல்லாட்டி முழு முல்லைத்தீவோ இல்லாட்டி இது ஏதோ எனக்கு தெரியலை, எல்லாம் அந்த இலங்கைக்கெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த இலங்கை நாடு ஒற்றுமையாக வளர வளர முடியும். இல்லாட்டி நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரிவு தான். ஒவ்வொரு சாதியால் பிரிஞ்சிருக்கிறோம், ஊரால் பிரிஞ்சிருக்கிறோம். தமிழ் தமிழ்நாட்டு தமிழருக்கு வேறு, சிங்கப்பூர் தமிழர் வேறு, மலேசியா தமிழர் வேறு, மொரிஷியஸ் தமிழர் வேறு. அப்படி ஒவ்வொரு தமிழருக்கு ஒரு ஒற்றுமை இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அப்படி எல்லா பக்கத்தாலையும் நாங்கள் பிரிவியை பிரிவி பிரிவுன்னு பிரித்து கொண்டு இன்னும் ஒரு நூறு வருஷத்தில் பார்த்தா ஒவ்வொருவரும் இல்லாமல் போயிடுவோம், காணாமல் போயிடுவோம். அதாவது நாங்கள் இனி எங்கண்ட குழந்தைகளை உருவாக்கி ஒற்றுமையாக வச்சுட்டு போ போகணும் வழியை நாங்கள் எங்களுக்குள்ள நாங்களே அடிபட்டு உண்மை சொல்லப்போனால் நாசமாக போகக்கூடாது. பெரிய ஒரு ஆயுதம் எங்களுக்கு ஒற்றுமை இல்லாத உண்மை சொல்ல அந்த அந்த பெரிய ஆயுதம் எங்கள்கிட்ட இல்லாத விடயத்தை நாங்கள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோம் என்றதை நாங்கள் மறக்கப்படாது. தயவுசெய்து ஒரு தம்பியாக ஒரு அண்ணனை எல்லார்ட்டும் உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கொள்கிறேன், இதோடையாவது இந்த சண்டையில நிறுத்தி கொண்டு உங்களோட பயணத்தை நீங்கள் தொடருங்க, நல்ல விடயத்தை செய்து கொண்டு தொடருங்க. ஏன்னா டிக்டாக்ன்றது ஒரு பொதுத்தளம், எல்லாரும் எல்லாத்தையும் கதைக்கலாம், இல்லை என்று இல்லை. ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேணுமென்றது என்ற ஒரு தாழ்மையான தனிப்பட்ட வேண்டுகோள். நான் ஒருவருக்கும் சப்போர்ட் இல்லை, ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் எனக்கு பிடிக்கும். அதனால இந்த வீடியோ போடணும். ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாது உங்களோட இஷ்டம், தட்டிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.